அனைவருக்கும் வணக்கம். தேசிய நெடுஞ்சாலை தஞ்சாவூர் கும்பகோணம் வழியாக சேத்தியாத்தோப்பு விக்கிரவாண்டி வரை செல்லும் N H thirty six N H forty five சியோட மே மாத அப்டேட் பார்க்குறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் என்னென்ன பார்க்க போகிறோம்னா, மானம்பாடி டோல்கேட்டு, சோழபுரம் By-Pass, அந்த ஒர்க்கெலாம் பார்க்க போகிறோம். சோழபுரம் By-Pass வந்து ஓரளவு முடிவடைஞ்சிருச்சுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். இந்த டோல்கேட் இருக்கிற பகுதிக்கு பேர் வந்து மானம்பாடின்னு சொல்கிறாங்க. இந்த டோல்கேட்லேருந்து இந்த சோழபுரம் By-Pass வந்து ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயே ஆரம்பிக்குது. அது எந்த அளவுக்கு ஒர்க்கெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து நேராகவே பார்ப்போம். வேறு இதுதான் டோல்கேட்டு. இது நமக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் இந்த ரோடை போட்டுக்கிட்டு இருக்க நிறுவனத்துக்கு வந்து இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இங்கே தான் வரி வசூல்லாம் நடக்க போகுது. தேவையான அளவுக்கு எல்லாமே வசூல் பண்ணுவாங்க. எத்தனை வருஷம் வசூல் பண்ணுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. நீங்கள் எந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் போட்டாலும் அதுக்கான ரிப்ளைலாம் பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணியிருந்தாலும் அது முன்னுக்கு பின் முரணாக தான் இருக்கும். டோல்கேட்டு செங்கல்பட்டு டோல்கேட்டு மூடுறாங்க மூடுறாங்கன்னு பரவனூர் டோல்கேட் சொல்லிட்டுறாங்க. இன்னும் மூடிய பாடு இல்லை. இது ஒரு யூட்டர்னுங்க. இங்கே வந்து ஒரு யூட்டர்ன் இருக்குது. இந்த மானம்பாடி அப்படிங்கிறது வந்து ஒரு டோல்கேட்டு. இதுக்கு முன்னாடி உள்ள டோல்கேட்டு வந்து தஞ்சாவூர்லேருந்து வந்தீங்கன்னா வேம்புக்குடி, நான் வச்சுங்க வேம்புக்குடி, ரெண்டு டோல்கேட் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து காடாம்புலியூர்கிட்ட தான் ஒரு டோல்கேட்டு வருது. அது மூணு டோல்கேட்டு மொத்தம். அதுக்கப்புறம் விக்கிரவாண்டி டோல்கேட் இருக்குது. மொத்தம் நாலு இருக்குது. இப்போ வந்து நீங்கள் Thanjavur to Chennai, Kumbakonam to Chennai போகணுன்னா இந்த டோலுக்கும் சேர்த்து பணத்தை எடுத்து வச்சுக்கிங்க. அது வந்து ரொம்ப முக்கியம். இந்த என்ஹெச்ஏஐயில் வந்து கிட்டத்தட்ட இந்த நூற்றறுபது கிலோமீட்டர் வந்து பல வருடங்களாக போட்டுக்கிட்டுறாங்க. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த வேலைலாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. மானம்பாடி, சோழபுரம் அப்படிங்கிற ஊர் பேர்லாம் வந்து நமக்கு இப்போ தான் தெரியும். சோழபுரம் கேள்விப்பட்டிருக்கோம், மானம்பாடிங்கிறதெல்லாம் இப்போ தான் கேள்விப்படுறோம். எல்லாம் ஒரு இந்த ரோடு போடும்போது தான் தெரியும். இந்த பகுதியில் நம்ம வந்தோம்னா என்ன தெரியும், கும்பகோணத்துக்கப்புறம் சோழபுரம் வந்துருச்சா, மீன் சுருட்டி, அதுக்கப்புறம் வடலூர், அப்படி தான் தெரியும். இப்போ சின்ன சின்ன ஊர்கள் பேரும் தெரியுது. ஏன்னா அங்கே வந்து போர்டு வந்து நல்லா பெருசாக வச்சுக்கிறாங்க, அது ஒரு காரணம். அதுக்கப்புறம் இங்கே டோல்கேட்லாம் வர்றதுனால அந்த ஊர்களை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது வந்து முக்கியமாக இருக்குது. இப்போ பாருங்கள், அந்த பாலம் வரப்போகுதுங்க. இங்கேருந்து ஆரம்பிக்குது. டோல்கேட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்குங்க அந்த பாலம்.
இந்த டோல் பணிகள் வந்து முழுமையாக நிறைவடைஞ்சிருச்சு. அது ரொம்ப போர்க்கால அடிப்படையில் கட்டிட்டாங்க. இங்கே பாருங்க பாலம், அதில் இன்னொன்று வேலை ரொம்ப கிடையாது. பாலத்தை பாருங்கள், இங்கேருந்து ஆரம்பிக்குதுங்க. பெரிய By-Pass தான் இதுவும், சாதாரணமாக சொல்ல முடியாது. தார் சாலைகள் வந்து போட்டுக்கிட்டுறாங்க. அந்த இது வாகனம் தார் உற்பத்தி பண்ணுற வாகனம் வந்து நிற்கிது. ஒரே தூசியும் வெயிலுமா இருக்குது. இங்கே பாருங்கள், அது பார்த்தானவங்க வேறு தூசியை வந்து ஒன்றும் இல்லை, இந்த மண் எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாம் எடுத்துகிட்டு தான் தார் சாலை போடணும். அதுக்கான பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னொன்று வந்து நம்ம வீடியோ வந்து கிளாரிட்டி இல்லைன்னு சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்களா? இப்போ கிளாரிட்டியாக இருக்குங்களா? எல்லாமே சன்லைட்டு தான் மேட்ரு. நல்ல வெயில் அடிச்சிச்சின்னு வச்சுங்க, இன்றைக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு நூறு டிகிரி அடிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, கேமரா நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். லைட் இல்லை, மேகமூட்டமாக இருந்துச்சுன்னா டல்லாக தெரியும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இதுக்காண்டி ஃபோனை மாற்றணும் அப்படிலாம் கிடையாது. நம்மள்கிட்ட இருக்க சாதாரண ஃபோனே போதும், அதிலே சிறப்பான கேமரா இருக்கும். அதுக்கப்புறம் போனீங்கன்னா கெனானு, ஜி ப்ரோ அப்படி தான் போகணும். இடையில வந்து அந்த சின்ன கேமராலாம் இருக்குங்களே, அதெல்லாம் வந்து மொபைலுக்கு ஃபோன் கேமரா கிட்ட வரவே முடியாது. அதனால் யூடியூப் போகணுன்னு நினைக்கிறவங்க வந்து உங்கள்கிட்ட ஃபோன் இருந்தால் அதுவே போதும். அதான் ரெட்மி மாதிரி ஃபோனாக இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும், கேமரா பக்காவாக இருக்கும். ஒரு பட்ஜெட் ரேட்டில் ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபாவில் ரெட்மி ஃபோன் எந்த ஃபோன் வேணாலும் வாங்கிங்க, கேமராவுக்கு நாங்கள் கேரண்டி. இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஓப்பன் இருக்குது பார்த்தீங்களா? இங்கேருந்து By-Pass ஸ்டார்ட் ஆகுது. மானம்பாடியிலேருந்து சோழபுரம் போகுது. அதாவது சோழபுரம் ஊருக்குள்ளே போனீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுற்றி போகணும். அந்த ரெண்டு கிலோமீட்டர் வந்து இங்கே வந்து பைபாஸாக போட்டிருக்காங்க. ரொம்ப பெரிய ஒர்க்கு தாங்க இதுவும். இதுவும் ஒரு பெரிய By-Pass தான். நம்ம சேத்தியாத்தோப்பு மெகா By-Pass அளவுக்கு இல்லைனாலும் இதுவும் ஒரு குறிப்பிட்ட தகுந்த அளவுக்கு பெரிய By-Pass தான். ரொம்ப வருஷமாக போட்டுக்கிட்டுறாங்க. அது வந்து நம்ம கண்ணு முன்னாடியே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இன்னமும் முடியலையே அப்படின்னு நினைக்கும் போது வந்து ஒர்க்கு அதிகமாக இருக்குது. இன்னொன்று வந்து மிஷினரி தாங்க இங்கே ஃபுல்லாக மிஷின் ஒர்க்கு தான் அதிகமாக நடக்குது. அதான் இதில் உள்ள ஒரு சிறப்பு. மேன் பவர்லாம் கம்மி தான், மிஷின் தான் அதிகமாகுது. இன்னொன்று வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலதாமதங்கள் எடுக்குதுங்க. ஒரு விஷயம் இப்போ ஒரு காங்கிரீட் கட்டுறோம், ஒரு பிளாக்கு வந்து போடுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து இப்போ வீடு கட்டினால காங்கிரீட் ஓட்டினா என்ன சொல்கிறாங்க, இருபத்தொரு நாள் அப்படியே இருக்கணுங்குவாங்க. அது மாதிரி இங்கேயும் சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன்னா சும்மா கிடையாது, ரோடெல்லாம் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க தான் பண்ணணும். இன்னொன்று இதில் ஏதாவது ரிப்பேர் ஒர்க்கும் வந்து இந்த பட்டய நிறுவனம் தான் பண்ணணும். அதனால் வந்து ரொம்ப வந்து பொறுமையாக நிதானமாக தான் செய்கிறாங்க.
சில ஒர்க்கெலாம் வந்து அப்படி செய்ய வேண்டியதாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே வந்து டிவைடர்லாம் வச்சு செடி வைக்கிறாங்க. ஒரு செடி, ஒரு வித்தியாசமான செடி ஒன்று இருக்குது. அதில் வந்து பூ பூலாம் பூக்குது. அரளி செடின்னு சொல்கிறாங்க, வெளிநாட்டு அரளி செடி. அதை வந்து ஆடு மாடெல்லாம் திங்க மாட்டேங்குது, அதை வச்சு விட்டு போயிடுறாங்க. இருந்தாலும் இந்த வெயிலுக்கு அதெல்லாம் தாங்க மாட்டேங்குதுங்க. மழை காலங்களை வச்சு அதெல்லாம் வந்து ஒரு ரெடி பண்ணி விட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுதான் இப்போ பண்ண போகிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் ரோடு வந்து ரொம்ப பக்காவாக இருக்குது. சோழபுரம் வந்து சின்ன குறுகிய ஊராக இருக்கும். சோழபுரம்லாம் வந்து எப்படி பார்த்திங்கன்னா இந்த ஐயம்பேட்டை அது மாதிரி ஊராக இருக்கும். அதில் வந்து குறுகலாக இருக்கும். இப்போ வந்து இந்த ரோடு போட்டோன்னா சோழபுரமாக அது எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எல்லாம் வந்து வயலும் வயல் சார்ந்த இடமும் தான் அப்படியே போயிட்டே இருக்கும். வயல்வெளிகள் வரும். நீங்கள் வேறு எதுவுமே பார்க்க முடியாது. ஊருக்குள்ளேனா ரெண்டே ஊர் தான், ஒன்று நெய்வேலி, இன்னொன்று மீன் சுருட்டி. மற்றபடி சின்ன சின்ன ஊருக்குள்ளே தான் போவோம். அப்படியே அது போட்டும் என் வழி தனி வழின்னு இது தனியாக போயிட்டுருவோம். இங்கே பாருங்க, இதுதான் வந்து சோழபுரத்தில் சென்டரில் ஊருக்குள்ளே உள்ள ஒரு வழிங்க. லெஃப்டில் போனீங்கன்னா சில கிராமங்கள்லாம் வரும், முட்டைக்குடி அது மாதிரி கிராமங்கள்லாம் வரும். அதுக்கு போகிறதுக்காக ஒரு பாலம். இந்த பாலத்தை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இது முடிகிறதுக்கு சில மாதங்கள் ஆகும். அதுதான் இப்போ ஒரு பிரச்சனை. இப்போ தான் வந்து கம்பி கூடு கூண்டு நிற்கிது. இது எப்போ வந்து காங்கிரீட் பிளாக் ஆகும்னு தெரில, சில மாதங்கள் ஆகும். இங்கே பாருங்க போர்டு பார்த்தீங்களா, அப்படியே ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு போகலாம். ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் நாங்கள் போக விட்டுற மாட்டோம்ல அப்படின்னு வந்து இந்த ரோடு போட்டுக்கிட்டு இருக்க அமைப்பு வந்து சொல்லுது. இதுக்கான விலையை நீங்கள் கொடுக்கணும், நீங்கள் வெறுக்கிற அளவுக்கு நாங்கள் போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பெரிய ஒர்க்காக இருக்குது. நம்ம இது இன்னொன்று வந்து இது வந்து ஒரு சேலமோ ஒரு கோயம்புத்தூரை இணைக்கிற ரோடோ கிடையாது. இது சாதாரண விவசாய பகுதியான கும்பகோணம் தஞ்சாவூரை இணைக்கிற பகுதி. இங்கேருந்து என்னத்தை கொண்டு போக முடியும்? ரெண்டு மூட்டை அரிசியை வேணால் எடுத்துகிட்டு போகலாம். இதே சேலத்துக்கு நீங்கள் வந்து ரோடு போடணும்னா உடனே நம்ம பாய்ஸ் வந்து அடுத்த நாளே ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அங்கே வந்து இரும்பை உருக்கலாம், தொழில் நகரம். கோயம்புத்தூருக்கு ரோடு போடணுன்னா போடுவாங்க. கும்பகோணம், தஞ்சாவூர், அரியலூர் இது மாதிரி மாவட்டங்களுக்கு வந்து ரோடு போட்டு என்ன பண்ண போகிறாங்க? என்ன இருக்குங்க? ஒன்றும் கிடையாது. நெல் இருக்கும், நல்ல தண்ணி இருக்கும், காற்று இருக்கும். அதாவது மனிதனுக்கு முக்கியமான விஷயங்கள் இருக்கும். ஆனால் அதை காசாக்க முடியாது. அதனால தான் இங்கெல்லாம் வந்து இவ்வளோ காலதாமதமாக இருக்குது இந்த ரோடெல்லாம் போடுறதுக்கு. இல்லைன்னா எப்போயோ போட்டிருக்கலாம்.
என்ன பண்ணுறது, பரவாயில்ல, இதாவது நமக்கு வருது அப்படின்னு தான் நம்ம நினைக்கணுமே தவிர அதிக ஆசையும் படக்கூடாது. அவ்வளோதான். சரி, ஏதோ போடுறாங்க நல்லது அப்படின்னு நினச்சிட்டு போக வேண்டியதாக இருக்குது. அப்படி ஒரு மனநிலை இருக்கக்கூடாது. இருந்தாலும் வந்து நம்ம நாட்டில் வந்து அப்படி தான் இருக்குது. சரி பரவாயில்ல, ஏதோ போடுறாங்க, அந்த வரைக்கும் லாபம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து அடுத்த எண்டுங்க. சோழபுரத்தில் மானம்பாடி கிட்ட By-Pass ஸ்டார்ட் ஆச்சுங்களா, அங்கேருந்து இந்த இடத்துல வந்து முடிக்கிறாங்க. இந்த ஏரியா பேர் விளத்தங்கண்டம். ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த இடத்துல வந்து முடிக்கிறாங்க. இந்த ரோடு வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து பாலத்தை வந்து நல்லா போட்டிருக்காங்க. சரி, அப்படியே நடந்து போய் பார்ப்போம் எந்த அளவுக்கு நடந்திருக்குன்னு. ரொம்ப தூரம் போக வேணாம், சும்மா கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். இன்னொன்று வந்து இந்த பாய்ஸு ஏன் தான் இப்படி பாட்டிலுங்க போட்டு உடைக்கிறாங்கன்னு தெரில. வாக்கிங் போகிறவங்க நிறைய பேர் வாக்கிங் போகிறாங்க, இது மாதிரி காற்று வாங்குறதுக்கு வராங்க. நம்மள மாதிரி வீடியோ பாய்ஸ் வந்து வீடியோ எடுக்கிறாங்க. எதுக்கு தான் இதை போட்டு மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாகவே எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் இதை உடச்சி வச்சுருக்கானுங்கங்க. என்னன்னு தெரியல. எதையாவது வாங்கி அடிக்க வேண்டியது அது ஏறலன்னோன்னா அந்த டென்ஷனை வந்து இது மேலே காட்டுறாங்களா என்னன்னு தெரில. உடச்சி காலே வைக்க முடியாத அளவுக்கு பாட்டிலில் உடச்சி வச்சுருக்காங்க. வாக்கிங் போகிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க? இதெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த பாய்ஸ் திருந்தினாங்கன்னா பரவாயில்ல. அப்படியே போய் பார்ப்போம், நல்லாயிருக்கு. அப்படியே ரெண்டு சுற்று சுற்றுவோம், அபிராமி அபிராமி அபிராமின்னு சுற்றிட்டு அப்படியே திரும்பி போயிடுவோம். இதெல்லாம் வந்து எத்தனை பர்சன்டேஜ்னு சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு சைடுமே வந்து ரெண்டு ஜாயிண்ட்டுமே தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சு அடைஞ்சிருச்சு. அந்த இடையில ஒரு இது ஒன்று கட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த பிளாக், அது ஒரு மாதங்கள் ஆகும். எப்படி பார்த்தீங்கன்னாலும் இதை திறக்கிறதுக்கு வந்து ஒரு மாதங்கள், இரு மாதங்கள், மூன்று மாதங்கள் கூட ஆகும். என்ன நினைக்கிறோன்னா ஒரே தடியாக வந்து எல்லாமே சேர்த்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஓப்பன் பண்ணி விட வாய்ப்புகள் இருக்குது. வடலூர் சைடு வடலூர் By-Pass வேலை நடக்குதுன்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல. அந்த பக்கம் நம்ம பாய்ஸ் யாராவது இருந்தால் சொல்லுங்கள், அந்த பக்கம் வேலை நடக்குதா, வந்து வீடியோ எடுக்கலாமா இல்லை வந்துட்டு வேஸ்ட்டாக போய்டுமா அப்படின்னு. ஏன்னா கும்பகோணத்துலேருந்து வடலூர் வந்து எழுபது கிலோமீட்ரு எழுபது கிலோமீட்ரு போகணும். போய் வீடியோ இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா வேஸ்ட்டு. இங்கே பாருங்கள், இந்த பகுதி வந்தாச்சு. இதுதான் வந்து கும்பகோணத்துலேருந்து வந்தீங்கன்னா இந்த இடத்துல தான் By-Pass ஸ்டார்ட் ஆகும். இங்கே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும், நான் வச்சுங்க. இந்த ஏரியா பேர் வந்து விளத்த கண்டோன்னு சொல்லுவாங்க, விளந்த கண்டோன்னு சொல்லுவாங்க.
இங்கே பாருங்கள், இதுவும் வந்து ஒரு பசுமை ரோடு தாங்க. ரெண்டு பக்கமும் வயல்வெளிகளாக இருக்குது பார்த்தீங்களா. கோடை காலத்துலேயும் விவசாயம் பண்ணுறாங்க பாருங்கள். என்ன காரணம்? பம்பு செட்டு தான். ஆற்றுலேருந்து வர தண்ணியெல்லாம் வரத்துக்கெல்லாம் வாய்க்கால்லாம் இல்லை, சில இடங்கள்ல தான் இருக்குது. பல இடங்கள்ல வந்து வாய்க்கால்லாம் மூடிடுவாங்க. அப்புறம் வந்து மழை பெஞ்சிச்சுன்னா மழை தண்ணி நிற்கிதுங்குவாங்க. யார் இது செய்கிறாங்கன்னு கேட்டால் அரசியல்வாதியை கையை காட்டுறாங்க. உங்கள் தெருவில் உள்ள வாய்க்கால் அவர் எங்கே, அவர் வந்து எங்கே மூடினாருன்னு பார்த்தா அந்த தெருவில் உள்ள யாராவது ஒரு ஆள் இந்த வேலையை ஆரம்பிச்சிருப்பார். முதல்ல அவர் மூடியிருப்பார். மூடி அங்கே ஒரு தென்னை தென்னங்கன்று வச்சுருப்பார். அதுக்கப்புறம் பக்கத்தில் உள்ளார் என்ன என்ன இந்த ஆள் மூடிட்டான் நம்ம மூடுவோம்னு மூடி அவர் வாழைக்கன்று வைப்பார். ஒரு ஒரு வருடங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வாய்க்காலே இருக்காது. இப்படி தான் வாய்க்கால்லாம் மூடப்படுது. இதுக்கு வந்து அரசாங்கம்லாம் காரணம் இல்லை, நம்ம மனிதர்களோட வந்து என்ன சொல்கிறது ஆசை, அதுதான் அதுதான் முக்கிய காரணம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா பாலத்தோட, அதான் இந்த ரெண்டாவது பாலத்தோட சைடு வியூ பார்க்குறோம். இதெல்லாம் வந்து ரொம்ப மாதமாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்து இப்போ தான் ஓரளவு ஒரு ஃபைனலுக்கு வந்திருக்கு. நமக்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, என்னப்பா இவ்வளோ வருஷமாக போடுறீங்களே அப்படின்னு. அதுக்கு மேலே இங்கே உள்ள மக்களும் வந்து ரொம்ப துன்பப்பட்டாங்க. எப்போ பார்த்தீங்கன்னாலும் மண் பறக்கும், தூசியாக இருக்கும். டூ வீலரில் போகிறவங்களாம் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. காரில் போகிறவங்களாம் நின்று நின்று கால் ரெண்டும் வலிக்கும், ஆக்சிலேட்டரையும் கிளச்சையும் அழுத்தி. அது மாதிரி பல பிரச்சனைகளுக்கு நடுவில் தான் இந்த ஒவ்வொரு ரோடுகளும் போடப்பட்டு வருது. சரி, இந்த பகுதியில் மேலே ஏறி பார்ப்போம். கும்பகோணத்துலேருந்து வந்தீங்கன்னா இதுதான் வந்து ஸ்டார்டிங்கு. இங்கே தார் தார்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. வெகு விரைவாக நடந்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு செட்டப்பை காட்டுறாங்க. என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே வந்து இந்த ரோடை திறக்கலை, நம்மளே திறந்து விட்ருவோம். அங்கங்கே போய் என்ன திறந்து விட்ருவோன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் பண்ண முடியாதுங்க. சேத்தியத்தப்பு போயிட்டு அப்படியே அந்த ரோட்டில் வந்து அப்படியே விருத்தாச்சலம் போய் போயிட வேண்டியதான். நமக்குன்னு ஒரு ரோடு திறந்துக்க வேண்டியதான்னு சொன்னேன். அவ்வளோதான், என்ன பண்ண முடியும்? மக்களுக்கு ஓரளவு தான் அதிகாரம் இருக்கும். ரோடு போடுறதுக்கெல்லாமா அதிகாரம் கிடைக்கும்? இதில் பயணம் செய்யலாம், நம்ம பங்கு ஒரு டோல் கட்டலாம். டோலே முதல்ல வாங்கக்கூடாது. ஏற்கனவே வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு ஆள்கிட்டையும் ஒவ்வொரு நாளைக்கு நாற்பது ரூபா ஐம்பது ரூபான்னு வரி வாங்குறாங்க. மளிகை கடைக்கு போகிறோம், ஒரு கடையில் போய் சாப்பிட்றோம், ஏதோ ஒரு ஜாமான் வாங்குகிறோம், எல்லாத்துக்கும் சேர்த்து பதினாலு பர்சன்ட், நூற்றுக்கு பதினாலு ரூபா. அதில் ஏழு ரூபா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு, ஏழு ரூபா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு. ஒரு இரநூறுவா செலவு பண்ணோம்னா கூட நம்மள்ட்டேருந்து ஒரு பதினஞ்சு ரூபா வாங்கிக்கிறாங்க. சின்ன அமௌண்ட்டு மாதிரி தெரியுதுங்களா? ஆயிரம் பதினஞ்சு எவ்வளோ? லட்சம் பதினஞ்சு, கோடி பதினஞ்சு. பாருங்கள், ஓகே, நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், வீடியோ உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள்.